இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, Chennai City Urban Health Mission Centre, Chennai Corporation அங்கேருந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதில் வந்து உங்களுக்கு ஒரு 354 வேக்கன்சி இருக்குது. இது எல்லாமே ஒரு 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 ஃபார்மாக தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. நான் அதை உங்களுக்கு மொத்தமாக மெர்ச் பண்ணி கொடுத்துருக்கேன். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, நேம் ஆஃப் the post பொறுத்த வரைக்கும் சீனியர் லேப் டெக்னீசியன், இது ஒரு வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. இதுக்கு post graduate diploma genetic diagnostic technology இந்த மாதிரி குவாலிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க, பார்த்துக்கோங்க. சேல்ரி பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 25,000 கொடுக்காங்க. ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் 40க்குள்ளே நீங்கள் இருக்கணும் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்து வந்து லேப் கம் ஸ்டோர் அசிஸ்டன்ட் கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு வேக்கன்சியும், இதுக்கு நீங்கள் diploma in medical laboratory technician முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேல்ரி பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 12,000 இருக்கும். இதுக்கு நீங்கள் 40 வயசுக்குள்ளே இருக்கணும் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஜெனட்டிக் லேப் அட் லொக்கேட்டட், இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, சென்னையில் Child Health and Hospital for Children at Egmore சென்னையில் இருக்குது அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. கான்ட்ராக்ட் பீரியட், கான்ட்ராக்ட் பேசிஸில் தான் எடுக்காங்க. 11 மந்த்து அப்படின்ற மாதிரி இதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்து இந்த எம்ப்ளாயி வந்து நீங்கள் சென்னை சிட்டி அர்பன் ஹெல்த் மிஷன்லேருந்து தான் எடுக்கும் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ வெப்சைட் லிங்க்கு கீழே கொடுத்துருக்காங்க, ஒரு டைம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இதை நீங்கள் இந்த ஃபார்மை ஃபில் பண்ணி அனுப்புகிறப்ப என்னென்ன டாக்குமெண்ட் அட்டாச் பண்ணி அனுப்பணும் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. Voter ID, Aadhaar card, ration card, phone bill and EB bill, அதுக்கப்புறம் உங்களோட பெர்த் சர்டிஃபிகேட்டு, அதுக்கப்புறம் SSLC, 10th 12th mark sheet attach பண்ணி அனுப்பணும் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து குவாலிஃபிகேஷன் பொறுத்தவரை 10th 12th mark sheet இந்த மாதிரி இதில் இருக்கிறத வந்து நீங்கள் ஒரு டைம் பார்த்துக்கோங்க. செக் பண்ணி பார்த்துட்டு அது மாதிரி நீங்கள் வந்து சென்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டேட்டை பொறுத்த வரைக்கும் 11/4/2025 அன்றைக்கி சாயங்காலம் 5 மணி வரை உங்களுக்கு வந்து டைம் இருக்கும். நீங்கள் எந்த அட்ரஸ்க்கு சென்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஒரு டைம் அதை பார்த்துக்கோங்க. Member Secretary, CCUHM, City Health Officer, Public Health Department, third floor, அம்மா மளிகை create, Chennai Corporation, Ripon Buildings, Chennai 3 அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒரு டைம் இதை நீங்கள் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இதுக்கான ஃபார்ம் வந்து இந்த இருக்குது. இதை நீங்கள் ஒரு டைம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இதை நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்கேன். அதுக்கப்புறம் வந்து என்ன வேக்கன்சி அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, அதே தான் சென்னை சிட்டி அர்பன் ஹெல்த்துலேருந்து தான் கொடுத்துருக்காங்க. இது வேறு வேக்கன்சி, அதாவது Special Educator for Behavioural Therapy. இதில் வந்து ஒரு மூணு வேக்கன்சி. என்ன குவாலிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்கன்றதை ஒரு டைம் ரீட் பண்ணி பார்த்துக்கோங்க. சேலரி பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 23,000 இருக்கும். ஏஜ் குவாலிஃபிகேஷன் 40க்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு ஆக்குபேஷனல் தெரபிஸ்ட், இதில் ஒரு மூணு வேக்கன்சி. இதுக்கு பேச்சுலர் அப்படி இல்லைனா மாஸ்டர் டிகிரியில் வந்து ஆக்குபேஷனல் தெரப்பி நீங்கள் வந்து ஒரு யூனிவர்சிட்டியில் முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேல்ரி உங்களுக்கு 23,000. ஏஜ் குவாலிஃபிகேஷன் அதே தான். அப்புறம் சோசியல் ஒர்க்கர், அதில் ஒரு மூணு வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. மாஸ்டர் ஆஃப் சோசியல் ஒர்க்கர் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதுக்கு சேலரி 23,800. அதுக்கப்புறம் வந்துட்டு இது வந்து எங்கே இருக்குது அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதுவும் அதே மாதிரி தான், கான்ட்ராக்ட் பேசிஸில் தான் உங்களுக்கு வந்து எடுக்காங்க. அதுக்கப்புறம் 11 மந்த்துன்றதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஒரு டைம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு அஃபீஷியல் வெப்சைட் லிங்க் கொடுத்துருக்காங்க. இதில் போயினாலும் நீங்கள் ஒரு டைம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அண்ட் என்ன டாக்குமெண்ட் அட்டாச் பண்ணணும் அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஒரு டைம் ரீட் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்து நீங்கள் இதுக்கு என்னென்ன குவாலிஃபிகேஷன் முடிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஒரு டைம் ரீட் பண்ணி பார்த்துக்கோங்க. என்னடா இது எதுவுமே சொல்லாமல் இப்படி சொல்லிகிட்டே போய்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி பார்க்காதீங்க. ஏன்னா அடுத்தடுத்து மொத்தம் இதில் ஒரு நாலு ஃபார்ம் கொடுத்துருக்காங்க. நாலு ஃபார்மே தனித்தனியாக வேறு வேறு வேக்கன்சியை கம்பேர் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதனால் நமக்கு வந்து கொஞ்சம் அடுத்தடுத்து சொல்ல முடியலை. நீங்கள் ஒரு டைம் நான் இதை டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்காக கொடுக்கேன், ஒரு டைம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அப்புறம் இதுக்கான ஃபார்ம், இதுக்கு நீங்கள் எந்த அட்ரஸுக்கு சென்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சேம் டேட் தான், 11/4/2025 அன்றைக்கி ஈவினிங் 5 மணிக்கு சென்னை அட்ரஸ் கொடுத்துருக்காங்க. இந்த அட்ரஸ்க்கு நீங்கள் சென்ட் பண்ணால் போதும். இதுக்கான pdf link இந்த இதில் கொடுத்துருக்காங்க. இதையுமே நான் டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு அட்டாச் பண்ணி சென்ட் பண்ணுறேன். அதுக்கப்புறமும் சேம் அதே தான், அங்கேருந்தே தான் அடுத்து ஒரு ரெண்டு வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தோன்னா ஆக்சிலரி நர்ஸ் அண்டு மிட்வைஃப், இதுக்கு வந்து ஒரு 88 வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து higher secondary course with 2 years ANM course முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க நர்ஸில். அதுக்கப்புறம் வந்து இதுக்கு சேலரி 14,000 சொல்லியிருக்காங்க. அப்புறம் எக்ஸ்ரே டெக்னீசியன், இதுக்கு வந்து ஆறு வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. எக்ஸ்ரே டெக்னீசியனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் 2 இயர் கோர்ஸாகவே முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு சேலரி உங்களுக்கு 13,300 கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து இதுவும் அதே மாதிரி தான், 11 மந்த் உங்களுக்கு கான்ட்ராக்ட் பீரியடில் தான் எடுக்குன்றதை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கான வெப்சைட் லிங்க் கொடுத்துருக்காங்க. ஒரு டைம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. சேம் டேட்டு தான், 11/4/2025 ஈவினிங் 5 மணி வரை உங்களுக்கு வந்து டைம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அட்ரஸ் கீழே கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த அட்ரஸுக்கு நீங்கள் வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த Member Secretary, Chennai City Urban Health Mission, Public Health Department, Ripon Building, Chennai 600003 அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு கீழே கொடுத்துருக்காங்க, இதுக்கு நீங்கள் என்னென்ன முடிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு டைம் ரீட் பண்ணி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் அட்ரஸ் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்து அடுத்தும் இதே மாதிரி தான் இதுக்கான ஃபார்ம் லிங்க், இதுக்கான ஃபார்ம் கொடுத்துருக்காங்க. இந்த ஃபார்மில் ஃபில் பண்ணி நீங்கள் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் இதே மாதிரி தான் Chennai city urban health mission same அதிலிருந்தே அடுத்து ஒரு 4 வகையான வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. மெடிக்கல் ஆஃபீஸர், இதுக்கு வந்து 60 வேக்கன்சி. உங்களுக்கு சேல்ரி பொறுத்த வரைக்கும் 60,000 இருக்கும். எம்பிபிஎஸ் முடிச்சிருக்கணும், 40 வயசுக்குள்ளே இருக்கணும். அப்புறம் ஸ்டாஃப் நர்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு 60 வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. சேல்ரி வந்து உங்களுக்கு 18,000 இருக்கும். பிஎஸ்சி நர்சிங் முடிச்சிருக்கணும். அதுக்கப்புறம் diploma general nursing and midwife இது இருந்தாலும் ஓகே அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏஜ் 50க்குள்ளே இருக்கணும். அதுக்கப்புறம் வந்துட்டு மல்டி பர்பஸ் ஹெல்த் ஒர்க்கர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஹெல்த் இன்ஸ்பெக்டர் கேட்டகரி. இதில் வந்து ஒரு 60 வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு சேல்ரி 14,000 இருக்கும். இதில் வந்து குவாலிஃபிகேஷன் கொடுத்துருப்பாங்க. Must have passed +2 with biology or botany and zoology, must have passed Tamil language படிச்சிருக்கணும். அடுத்து எஸ்எஸ்எல்சி 10th qualification. இதெல்லாம் ஒரு டைம் ரீட் பண்ணி பார்த்துக்கோங்க. 35 வயசுக்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து சப்போர்ட் ஸ்டாஃப், இதுக்கு வந்து ஒரு 60 வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. சேல்ரி உங்களுக்கு ஒரு 8,500 இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு நீங்கள் மினிமமாக 8th standard முடிச்சிருந்தா போதும். அதுக்கப்புறம் இது 45 வயசுக்குள்ளே இருக்கணும். அதுக்கு அடுத்து வந்து 11 மந்த் உங்களுக்கு கான்ட்ராக்ட் பேசிஸ்ன்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கடுத்து வந்து அவங்களோட வெப்சைட் லிங்க் கொடுத்துருக்காங்க. ஒரு டைம் வந்து நீங்கள் இதில் போயே கூட டைரெக்டாக செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்து என்னென்ன டாக்குமெண்ட் நீங்கள் அட்டாச் பண்ணி அனுப்பணும் அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்து டிசைரபிள் குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு ஒரு டைம் ரீட் பண்ணி பார்த்துக்கோங்க. இதுக்கும் உங்களுக்கு அதே டைம் தான், 11/4/2025 அந்த ஈவினிங் 5 மணி வரை டைம் இருக்குது. அப்புறம் அட்ரஸ் கொடுத்துருக்காங்க. அந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபர்தராக உங்களுக்கு எதுவும் டீட்டெயில் தேவைப்படுது அப்படின்னா கீழே வந்து அந்த ஆஃபீஸோட காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க. நீங்கள் அதுக்கு கால் பண்ணி கூட கேட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஒர்க்கிங் டேன்னு சொல்லியிருக்காங்க. ஒர்க்கிங் டேயில் வந்து நீங்கள் கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து இதில் கொடுத்துருக்காங்க, அதாவது எந்தெந்த ஜோனில் எங்கெங்கே நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து பிளேசஸ் இருக்கும் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த அட்ரஸில் தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு டைம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இதுக்கான ஃபார்ம் நீங்கள் ஃபில் பண்ணி அனுப்புகிற அந்த ஃபார்ம் வந்து கீழே இருந்தால் கொடுத்துருக்காங்க. Greater Chennai corporation public health department அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஒரு டைம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து இந்த லிங்க் ஒரு டைம் உங்களுக்கு கொடுக்கேன், நீங்கள் டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். மேலும் இது மாதிரி வீடியோஸ் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் நம்ம சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து தெரியப்படுத்துங்க. அப்படின்னா தான் நீங்கள் கொடுக்குற அந்த ஆதரவை பொறுத்து தான் அடுத்தடுத்து எனக்கும் வீடியோ போடணும் அப்படின்ற ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும்.